சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதத்துடைய ரெண்டாவது வாரம், அதாவது நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரை கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் சிம்மராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுன்றது பற்றி தான் முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிராப்தம் என்னன்னா ராசிநாதன் சூரியன். இந்த ராசிநாதன் சூரியன் அப்படின்னா வேறு யாருக்குமே அந்த பிராப்தம் கிடையாது. ஆனால் இந்த வாரத்தில், இந்த வாரம் சொல்கிறத விட நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரை உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் நீச்ச நிலையில் இருப்பார். மூணாவது பாவகம் தைரியஸ்தானத்தில். ஒரே ஒரு நல்லது என்ன அப்படின்னா குரு பகவானுடைய சாரம். ஏற்கனவே உங்களுக்கு அஷ்டமச்சனி நடக்குது. தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பன்னிரெண்டாவது பாவகத்தில் ஐன சுகஸ்தானத்தில் விரயஸ்தானத்தில் மறைஞ்சு போயிட்டார். உங்களுடைய ராசிநாதன் மூணாவது பாவகத்தில் நீச்சமாயிட்டார். அப்போ ஏற்கனவே ஒரு சில மனஸ்தாபம் குடும்பத்திலையும் தொழில் ரீதியாகவும் ஏற்பட தான் செய்திருக்கும், பொருளாதார ரீதியாகவும் ஏற்பட தான் செய்திருக்கும் மிதுன ராசி நண்பர்களுக்கு. இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஏற்கனவே எவ்வளோ சிரமப்படணுமோ அந்த சிரமங்கள் பட்டிருப்பீங்க. மற்றவங்கள்லாம் எப்படியோ இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு, சாரி இந்த கடகர, அதாவது இந்த சிம்ம ராசி, இதுக்கு முன்னாடி மிதுனத்துக்கு பலன் சொல்லிகிட்டு இருந்தோம், அதனால் அந்த மைண்டில் வந்துட்டுருக்கு. மற்றவங்களை விட இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது ஈஸியாக கொடுத்துறாது. அனுபவத்தை கொடுத்து தான் ஒரு நல்லதை கொடுக்கும். இது ஒரு வகையில் நல்லது. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் கீழே போக மாட்டோம் பாருங்க. மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு ரெண்டு வருஷத்தில் இந்த பிரபஞ்சம் நல்லது செய்தது அப்படின்னா இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு அஞ்சு வருஷம் ஆகும். மற்றவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டு அனுபவம் கொடுக்கும். சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் அப்படி கிடையாது. அனுபவத்தை கொடுத்துட்டு தான் வாய்ப்பை கொடுக்கும். இந்த அனுபவம் ஏற்கனவே நிறைய அனுபவம் கொடுத்துருச்சு. இந்த ரெண்டு ரெண்டரை வருஷ காலமாக சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் பலவிதமான அனுபவம் கொடுத்துருச்சு. நவம்பர் பதினாறாம் தேதி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வாய்ப்பு வரப்போகுது, மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகுது. சரியா? நவம்பர் பதினாறாம் தேதி அது அப்புறம். ஆனால் இந்த வாரம் நமக்கு சாதகமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு சாதகமான நேரம் இல்லை. உங்கள் ராசிக்கு எட்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய சனியாக இருக்கட்டும், பன்னிரெண்டாவது பாவகத்தில் இருக்கிற குருவாக இருக்கட்டும், ஒரே ஒரு நல்லது சுபஸ்தானம். சுபஸ்தானம் அப்படின்னா நாலாவது பாவகம், சுபஸ்தானாதிபதி ஆட்சியில் இருக்கிறாரு.
கூட தனஸ்தானாதிபதி இருக்கிறார். தனஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் சுபஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வையில் இருக்காங்க. இந்த ஒரு வகையில் நல்லது. இதுக்கு முன்னாடி நூறு இரநூறு கூட கஷ்டமாக இருந்திருக்கும், பொருளாதாரத்தில் நிறைய சிக்கல் இருந்திருக்கும். ஆனால் இந்த வாரம் எப்படி இருக்கும்னா பொருளாதாரத்தில் கொஞ்சம் சுமூகமாக இருக்கும். பணம் வரவு ஏற்படும், கடனை கட்ட முடியாது, அது வேற விஷயம். அத்தியாவசியமாக எனக்கு பணம் தேவைப்படுது, ஒரு கமிட்மெண்ட் இருக்குது அப்படின்னா இந்த ஒரு வாரம் எப்படி இருக்கும்னா நவம்பர் பதினாறு வரைக்குமே எப்படி இருக்கும்னா உங்களுடைய அத்தியாவ அத்தியாவசியமான செலவுகளை சமாளிக்கிற அளவுக்கு இருக்கும். பரவாயில்ல. அதாவது ஒரு ஒரு பத்து கிலோமீட்டர் வெயிலில் நடந்து வந்தவருக்கு ஒரு புளிய மரத்துக்கு அடியிலேயோ ஒரு புங்க மரத்து அடியிலேயோ உட்காந்தா அந்த நிழலுக்கு எப்படி ஒரு உணர்வு ஏற்படுமோ அந்த மாதிரி ஒரு தெளிவாக இருக்கும் இந்த வாரம். போக வேண்டிய இடத்துக்கு போக முடியல, ஆனால் இந்த வாரம் ஒரு ரிலீஃப் இருக்கும். இந்த ஏழாம் தேதியிலிருந்து சாரி ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரை அது மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்காக இருக்கட்டும், இல்லை காதலர்களுக்காக இருக்கட்டும், அல்லது சிம்மராசியில் பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த வாரம் ஒரு சில தெளிவு தான் வரும், முடிவு வராது. பதினாறு தேதிக்கு மேற்கொண்டு மிகப்பெரிய வாய்ப்பு வருது. அது அடுத்த மாத பலனை நம்ம பார்த்துக்கலாம், அல்லது மாத பலனை நம்ம பார்த்துக்கலாம். இந்த ஒரு வாரம் இருக்கக்கூடிய சூழல் இதுதான், இப்படி தான் பார்த்து நடந்துக்கோங்க. வாகனத்தில் தொலைதூரம் வேண்டாம். இப்போது நான் ஒரு பொண்ணை வந்து உசுருக்கு உசுராக நேசிச்சுட்டு இருக்கிறேன், இல்லை ஒரு பையனை வந்து நான் உசுருக்கு உசுராக நேசிச்சுக்கிட்டு இருக்கிறேன், அவர் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருக்கிறேன், ஒரு கோயில் தப்பான பா ஒரு இடத்துக்கெல்லாம் நாங்கள் போகல, ஒரு கோயிலுக்கு போகலாம்னு இருக்கிறேனுங்க அப்படின்ட்டு ஒரு வண்டி வாகனத்தில் போனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை வந்துடும். அது கோயிலுக்கு நீங்கள் போனீங்களா இல்லை வேறு பக்கம் போனீங்களா, தேவையில்லாத ஒரு மனஸ்தாபம், தேவையில்லாத வார்த்தைகள் எல்லாம் வந்துடும். தப்பாக எடுத்துக்கிடாதீங்க, தயவு செய்து தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமாக இருந்ததுன்னா ஆண்டியாக நாம் இருந்தாலும் அரசனாயிடுவோம். எப்பேற்பட்ட தப்பு நம்ம பண்ணாலும் அந்த தப்பு வெளியே தெரியாது. சந்தர்ப்பம் சூழ்நிலையும் பாதகமாக இருந்ததுன்னா அரசனாகவே நாம் இருந்தாலும் ஆண்டி ஆயிடுவோம். எந்த தப்பும் பண்ணலைனாலும் மிகப்பெரிய தப்புக்கு நாம தான் காரணன்ற மாதிரி ஆயிடும். அதனால் சொல்கிறேன் சாமி, படிக்கிற பிள்ளைகளுக்காக இருக்கட்டும், கல்யாணம் செஞ்சுக்கணுன்ற மனநிலையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், மன வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற தம்பதிகளாக இருக்கட்டும், கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கோங்க இந்த வாரம். ஏன்னா திருமணக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரனும் சூரிய பகவானோட சேர்ந்து அஸ்தமனம் ஆயிட்டார். திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானும் எட்டாவது பாவகத்தில் அஷ்டம சனி ஆயிட்டார், வக்கரத்தில் இருக்கிறார்.
இது எல்லாமே நமக்கு ஒரு மாதிரியான பாதகமான பலனை கொடுக்கும். சரியா? சாதகமான பலனை கொடுக்குதோ கொடுக்கலையோ அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் பாதகமான பலனை அதிகமாக கொடுத்துரும். வண்டி வாகனம் தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏமை. அதனால் வண்டி வாகனத்தில் முடிஞ்ச அளவுக்கு சூதானமாக போயிட்டு வாங்க. ரெண்டாவது, ஒரு விஷயத்துக்கு தேவையில்லாமல் போய் நீங்கள் மூக்க நுழைக்காதீங்க. சிம்மராசியில் பிறந்தவங்க அதிகபட்சம் இருக்கக்கூடிய குணம் என்ன தெரியுங்களா? ஒருத்தருக்கு சண்டை, ரோட்டில் ஒருத்தர் அடிபட்டு கிடக்கிறாரு, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா எல்லாரும் முன்னாடி இவங்க போய் ஓடுவாங்க. அது உங்களுடைய குணம், பிறவிய குணம். தப்பு இல்லைங்க, சந்தோஷங்க, நான் பாராட்டுறேன், கையெடுத்து கும்பிடுறேன். ஆனால் இந்த நேர காலங்கள் நமக்கு பாதகமாக இருக்கே. ஒரு சண்டை நடக்குது, நம்ம போனோம்னா ஐயோ உன்னால தான் நாங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். ரோட்டில் ஒருத்தர் அடிபட்டு கிடக்கிறாரு, போய் தூக்கணும்னா அந்த ஆள் எந்திரிச்சு இந்த ஆள் தான் என்ன அடிச்சு விட்டாரு. அதாவது நான் தான் சொல்கிறேனுங்களே, இது வந்து நமக்கு சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தாது, பாதகமான சூழலை ஏற்படுத்திவிடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக சிந்திச்சு செயல்படுங்க. பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது, வாழ்வாதாரம் மாறப்போகுது, நிறைவான வாழ்க்கை வரப்போகிறீங்க. அது கதை வேற. ஆனால் அதுக்குள்ளார சிக்கிக்கிட்டீங்கன்னா இதிலிருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு, இதில் மல்லு கட்டிகிட்டு இருக்கிறதுக்கே சரியாக போயிடும். அதுக்காக சொல்கிறேனுங்க, கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கோங்க. மற்றபடி இந்த பொருளாதாரம் நல்லா இருக்கும், காசு பணம் வரும், ஒரு தெளிவு இருக்கும், ஒரு சில நல்ல விஷயங்களெல்லாம் நடக்கும். சரிங்களா? ஆனால் பதினாறாம் தேதிக்கு மேலே தான் நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போக போகிறீங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த மாதிரி வந்து ஒரு பாதகமான நேரம் இருக்குது, பாதகமான பலன் சொல்கிறேன்ட்டு தயவு செய்து யாரும் தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. நம்ம ஜாதகத்தில் நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, ஒரு கெட்ட விஷயம் நடக்குதுன்னா அதை தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை சரிப்படுத்திக்கிறது நம்ம நல்லது நமக்கு. சரியா? அதே மாதிரி நம்மளுடைய பிரதானமான ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா, எல்லாருக்குமே பிரதானமான எதிர்பார்ப்பு எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல. இப்போ நான் சிம்மராசிக்கு பலன் சொல்கிறேன். அது சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பலன், சிம்மராசிக்கு உண்டான பலன். சிம்மராசியில் வெவ்வேறு நட்சத்திரம் இருக்கும், வெவ்வேறு வயசில் இருப்பாங்க. எல்லாருக்கும் அந்த பலன் பொருந்திடுமான்னா அப்படி சொல்லிட முடியாது. ஆனால் இந்த ஜாதகம் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தருடைய தனிப்பட்ட மனிதனுடைய முழுமையான பலனை அடங்கியிருக்கும். உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாக இந்த புத்தகம் இருக்கும். நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன ராசியில் பிறந்திருக்கிறீங்க, என்ன லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க, என்ன தசையில் பிறந்திருக்கிறீங்க, என்ன புத்தியில் பிறந்திருக்கிறீங்க, இன்றைக்கி என்ன தசை என்ன புத்தி, முழுமையாக சரித்திரம் உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் வரக்கூடிய பலன், தசா புத்தி பலனை இந்த புத்தகத்தில் பிரமாதமாக எழுதி கொடுக்குறேனுங்க. இது நூறு சதவீதம் நடக்கும்.
இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை சாதக புத் சாதக புத்தகத்தை எழுதிக்கோங்க. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் இதுக்கு முன்னாடி செய்து கொடுத்த தானுங்க. ஆனால் இன்றைக்கி தான் யாருக்கும் உடம்பு வளைய மாட்டேங்குது செஞ்சு கொடுக்கறதுக்கு. இந்த மாதிரி ஒரு பொக்கிஷத்தை உருவாக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்குவாங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மிதுனராஸ் சாரி சிம்மராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.